பல்லடம் அருகே ஒரே ஊரில் பல்வேறு வண்ணங்களில் நிறம் மாறி வரும் குடிநீரை பயன்படுத்த முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சியில் பின்னலாடை மற்றும் சாய சலவை ஆலைகள் ஏராளம் உள்ளன. இந்நிலையில் கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட லட்சுமி நகர், அபிராமி நகர் பகுதிகளில் வீதிக்கு வீதி நிறம் மாறி தண்ணீர் வருவதால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். ஒரு வீதியில் உள்ள வீட்டில் சிவப்பு நிறத்திலும் மற்றொரு வீதியில் மஞ்சள் நிறத்திலும் கிணற்றில் கருப்பு நிறத்திலுமாக தண்ணீர் நிறம் மாறி வருகிறது. நிலத்தடி நீர் நிறம் மாறி சாயக்கழிவு நீராக உள்ளதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அம்மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் குடிநீருக்காக மாதம் மூவாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை செலவு செய்து வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
தண்ணியால் எனக்கு முடியெல்லாம் கொட்டுது. பசங்களுக்கு அலர்ஜி. நேற்று குளுக்கோஸ் ஏற்றி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன். அவனுக்கு மண்டையெல்லாம் அரிக்கிறது மாதிரி இருக்குது. எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியல. நாங்கள் வேலை பார்க்குறது ஆசிரியர் கொண்டு போய் கொடுத்தோம்னா நாங்கள் எப்படி சமாளிக்கட்டும்? மாதம் தண்ணிக்கு மட்டும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா செலவு பண்ணுறேன் நான். எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியல.
த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடி கூட எனக்கு ரொம்ப கோல்டு வீசிங் ப்ராப்ளமே வந்துருச்சு. டாக்டர் கூட சொன்னாங்க இந்த டையிங் இதனால தான் இது வருது அப்படின்னு சொல்லி. அதனால் எங்களுக்கு வந்து காசு கொடுத்தாலும் தண்ணி வாங்கி செலவாக்கக்கூடிய இது வருமானம் ஒன்றும் எங்களுக்கு கிடையாது. இது வந்து ஒரு அரசு நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி ரொம்ப நல்ல தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையாக கேட்டுக்கிட்டேன்.
இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடமும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திலும் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், எனவே போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் கூறினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.